தேவி, உனக்கு ஒரு விஷயம் நினைவுபடுத்த வந்தோம் மறந்து போய் விட்டாயா நாளை நாக பௌர்ணமி நாள் திவ்ய லிங்கம் பூமியில் வெளிப்படும் நாள் இப்பௌர்ணமியில் சர்வேஸ்வரனை ஜெபித்து கோடி வில்வேலை அர்ச்சனை செய்ய வேண்டும் என நாகராஜா ஆணை இருக்கட்டும் இல்லை எனில் நமது நாகஜாதிக்கே கெடுதல் என்று உனக்கு தெரியாதா தேவி பொறுப்பை கடவுளிடம் ஒப்படைத்து விட்டு புறப்படு தேவி பாட்டிமா இன்னைக்கு என் வந்திருக்காங்க நான் உங்க கூட போகணும் ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு போயிட்டு வரட்டா போயிட்டு வரணும் எனக்கு உரிமை நீ இந்த வீட்டுக்கு வரணும் போகாதேனோ நான் சொன்ன அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் இவ்வளவு நாள் நீ எங்களோட இருந்தாலும் உன் தாய் உன் கல்யாணம் எல்லாம் எங்களுக்கு வெறும் கதையாவே இருந்துச்சு ஆனா அதுல அவசியம் இல்ல நீ எங்க வீட்டு பொண்ணாயிட்டா அதே போதும் ஒவ்வொருத்தர் கதையும் விதியோட எழுத்துங்கிறாங்க என் கதை அந்த விதிக்கு கூட தெரியாது உங்களுக்கு நான் வேற என்ன சொல்ல முடியும் போயிட்டு வரேன்

சம்பளமே டைங்க நீ சாப்பிட்டு தாண்டா டேய் நீ என்ன வரசுடா இதா இந்த பத்து ரூபா இருக்கோ இந்த பிச்சை வேணாலும் நான் வெளியே கேட்டு வேற ஏதாவது உங்க வீட்டு வந்துருக்க வேட்டேங்க சின்ன பையன் நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு வேலை செய்வா இருக்க சொல்லுங்க நமக்கு சரி உன் புருஷன் ஒத்துக்கணும் இல்லை டிஸ்கஷன் யாரு இந்த பையன் இவன் இங்க வந்து வேலை வேணும்னு கேட்கிறான் இவங்க ரெண்டு பேரையோட சப்போர்ட் பண்றாங்க இது என்ன சத்தோடன்னு

சரி या या, ना या, oh. यार ராணி இன்னைக்கே இந்த வீட்ல பூசா வேலை செஞ்சிருக்கேண்டா டாக்ரே يا நீ காலை கையோட செய்யற வேலைய நான் என்னோட கண்ணாலேசி வந்தா நீ ஓடுற நாளே செய்யற வேலைய நான் ஓடுற நிச்சேத்துல செஞ்சிருக்க வந்தா இன்னைல இருந்து இந்த வீட்ல நீ எல்லா வேலையும் செய்ய கூடாது கொஞ்ச வேல தான் செய்யணும் பண்ண மீதி வேலைய யார் செய்றது இன்னைல இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே கவனிச்சுக்கறேன் காத்து கிடையாது மழை கிடையாது ஒரு மின்னலும் இல்லாதப்போ இப்படியே இடி விழுந்தது நல்ல வேலை மாதிரியா இருக்கு வீடெல்லாம் இருக்கு அம்மாடி வாமா ஒரு வாட்டி ஜோசரி கிட்ட போயிட்டு வரலாம் ஏதாவது எந்திரம் தருவாருமா பாருங்க எத்தனை இடத்துல இப்படி இடி விடல நம்ம வீட்டுல விழுந்ததுனால நமக்கு பயம் உண்டாக்குறது சகஜம் ஒன்னும் பயம் இல்ல கவலைப்படாதீங்க சரி வாடா நாமாவது போய் இப்படி ஏன் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரலாம் எனக்கு பெரிய மேடம் இதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் அம்மா நீங்க ஜாகிரதையா இருங்க இயந்திரம் கூட அசத்துறேன் நானு ஹலோ ஆஹ் நான் தாங்க சுசிலா பேசுறேன் புருஷனையும் உன்னையும் பாத்து எல்லாரும் பொறாம படுறாங்க என் திஷ்டி கூட பட்டுடும் போல இருக்கு என் நாகமா தான் இருக்கே எனக்கு இந்த தாயத்தை எதுக்கு இத நாகமா கொடுத்ததான் நினைச்சுக்க நான் மறுபடி சொல்ற வரைக்கும் இந்த தாயத்தை கூடாது சொல்றபடி நீ செய்ய போற செய்ய போற இப்ப நீ போய் சுசீலா இடது கையில இருக்கிற தா உத்து போ you நிழலில் இருக்கும் மனிதர்களை தேவி தீய சக்திகள் சுமக்கும் என் பல்லக்கை எவரும் தடுக்க முடியாது எந்த மனிதர்களை நம்ப வைத்து இந்த வீட்டில் சேர்ந்தாயோ அவர்களை விட்டு உன்னை வெளியே அனுப்பி வைக்கிறேன் பன்னெண்டு மாசம் சுமந்து பதினோரு நாள் பரிதவி போட்டு ஆட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்து என்ன கண்டபடி சந்தையில் சுண்ணாம்பு வியாபாரம் வாசிக்கிற பொண்ணா தப்பிட்டு உங்க குடும்பத்துல தான் இருக்கான்னு ராத்திரி கடவுள கூத்தான சொன்ன உடனே குச்சு குச்சு ஓடியாந்த இவன் பிறந்த உடனே நம்ம ஊர்ல ஆறு வீடுங்க எரிஞ்சு போச்சு ஏழு புள்ளங்களுக்கு கால்ல வந்துருச்சு ஊரே காலி ஆயிடுச்சு வெள்ளக்காக்கா கருப்பு முட்டை போடுச்சு நடுராத்திரில நரி வந்துருச்சு நட்சத்திரம் நக்கி நக்கி இந்த புடிச்சவன் வீட்டுக்கு அந்த வீடு நெருப்பு கப்பு போடும் அப்பா அம்மா ஏன் என்ன என்ன இருக்க இந்த மாதிரி கொண்டு வந்து வேண்டியது இந்த புள்ளை அட என்னடாது உறப்பு வர விட்டுக்கு நான் உனக்கு சிஷியன அது எப்படி அது கண்ணால வேலை செய்வீங்களா நீங்க கண்ணால ஏன்டா அற போடலா எனக்கே போட்டிய மரியாடா என்னையே வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு திட்டம் போடுறியா திட்டம்

இதென்னடா ஆலமளது மாதிரி முடி தொங்குதே ஆமா குளிச்சேட்டனாலாகுதே பாடா தங்க முடியலடா அந்த மொறப்ப அந்த முக்க என்னடா கரங்க முஞ்சி படு வா கரங்காக்கு